சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 56வது திருப்பதிகம். பண் தக்கேசி, தலம் திருநீடூர், திருச்சிற்றம்பலம். ஊர்வதோர் விடை ஒன்றுடையானை ஒண்ணுதர்த்தனே கண்ணுதலானை காரதார்கரை மாமிடற்றானை கருதலார் புறம் மூன்றெரித்தானை நீரில் வாழைவராள் குதிகொள்ளும் நிறை புனல் கழனி செல்வ Needur பாருளார் பரவி தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. துன்னுவார் சடை தூமதியானை துயக்குறாவகை தோன்றுவிப்பானை பண்ணு நான் மறை பாடவல்லானை பார்த்தனுக்கு அருள் செய்த பிரானை என்னையின் அருள் எய்துவிப்பானை ஏதிலார் தமக்கேதிலன் தன்னை புன்னை மாதவி போதலர் Needur புனிதனை பணியா விடலாமே. கொல்லுமூவிலை வேலுடையானை கொடிய காலனையும் குமைத்தானை நல்லவா நெறி காட்டுவிப்பானை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை அல்லலில் அருளே புரிவானே. ஆடு நீர் வயல் சூழ் புனல் Needur கொல்லை வெள்ளெருது எரவல்லானே கூறி நாம் பணியா விடலாமே. தோடு காதிடு துணெறியானே தோற்றமும் துறப்பாயவன் தன்னை பாடுமாமறை பாடவல்லானை பைம்பொழில் குயில் கூவிடமாடே ஆடு மாமையில் அன்னமோடு ஆட அலை புனல் கழனி திருநீடூர். வேடனாய பிரான் அவன் தன்னை விரும்பினாம் பணியா விடலாமே. குற்றமொன்று அடியாரிலரானால் கூடுமாறு தன்னை கொடுப்பானை. கற்ற கல்வியிலும் இனியானை காணப்பெணும் அவர்க்கு எளியானை. முற்றஞ்சும் துறந்து இருப்பானை மூவரின் முதலாயவன் தன்னை. சுற்று நீர் வயல் சூழ் திரு Needur தோன்றலை பணியா விடலாமே. காடில்லாடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை. பாடியாடும் பரிசே புரிந்தானை பற்றினோடும் சுற்றம் மொழிப்பானை. பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை. தேடி மாலையன் காண்பரியானை சித்தமும் தெளிவார்க்கு எளியானை. கோடி தேவர்கள் கும்பிடு Needur கூத்தனை பணியா விடலாமே. விட்டிலங்கெரியார் கையினானே வீடிலாத வியன் புகழானை. கட்டுவாங்கந்தரித்த பிரானை காதிலார் கனக குழையானை. விட்டிலங்கு புரி நூலுடையானை வீந்தவர் தலையோடு கையானை. கட்டியின் கரும்போங்கிய Needur கண்டு நாம் பணியா விடலாமே. மாய மாய மனம் கெடுப்பானை மனத்துளே மதியாயிருப்பானை. காயமாயமும் ஆக்குவிப்பானை காற்றுமாய் கணலாய் கழிப்பானை. ஓயுமாறுரு நோய் புணர்ப்பானை ஒல்லை வல்வினைகள் கெடுப்பானை வேய்கொள் தோளுமை பாகனை Needur வேந்தனை பணியா விடலாமே. கண்டமுங் கருத்து இட்ட பிரானை கண்டமுங் கருத்திட்ட பிரானை காணப்பேணும் அவர்க்கு எளியானை தொண்டரை பெரிதும் உகப்பானை துன்பமும் துறந்து இன்பிணியானை பண்டை வல்வினைகள் கெடுப்பானை பாகமாமதியானவன் தன்னை கெண்டை வாழை கிளர் புனல் Needur கேண்மையால் பணியா விடலாமே. அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர்க்கு அமுதாயிடுவானை கொல்லை வல்லரவும் அசைத்தானை கோலமார்கரியின் உரியானை நல்லவர்க்கு அணியானவன் தன்னை நாளும் காதல் செய்கின்ற பிரானை எல்லி மல்லிகையே கமழ் Needur ஏத்த நாம் பணியாவிடலாமே. பேரோராயிரமும் உடையானை பேசினாள் பெரிதும் இனியானை நீரூர்வார் சடை நின் மலன் தன்னை Needur நின்று உகந்திட்ட பிரானை ஆரூரன் அடி காண்பதற்கு அன்பாய் ஆதரித்து அழைத்திட்ட இம்மாலை பாரூரும் பரவி தொழவல்லார் பத்தராய் முத்தி தாம் பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை வேயுறு தோழியம்மை உடனுரை அருள்மிகு அருட்சோமநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.